Audio Jungle. Audio Jungle.
Hey guys, இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஹெச்டிஎம்எல்ல Tables எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த சொல்யூஷன் டாட் ஹெச்டிஎம்எல் நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். என்னோட இண்டெக்ஸ் டாட் ஹெச்டிஎம்எல் இருக்குல்ல, ஸோ இதே நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் இருக்கிற இந்த இமேஜ் இது எல்லாத்தையும் நான் எடுத்துடுறேன், because இது எல்லாமே எதுவுமே தேவைப்படாது கரெக்டாக. இப்போ நான் சேவ் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் க்ளோஸ் பண்ணிடுறேன். இது இண்டெக்ஸ். ஸோ இப்போ இது இண்டெக்ஸ், இது இது பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து பிளாங்காக இருக்குது, ஓகேவா? ஓகே, ஸோ இப்போது இதில் வந்து நம்ம எப்படி டேபிள் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னா சிம்பிள் தான். டேபிள் க்ரியேட் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ சிம்பிளாக டேபிள் அப்படின்னு பண்ணீங்க அப்படின்னா இது உள்ளே நீங்கள் வந்து டேபிளை க்ரியேட் பண்ணலாம். ஸோ டேபிள் அவ்வளோதான், சிம்பிள் தான். ஸோ இப்போ இது உள்ளே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நார்மலாக ஒரு டேபிள் அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ன இருக்கும், கண்டென்ட் இருக்கும், அப்புறம் ரோஸ் இருக்கும், கரெக்டாக? So columns and rows. இப்போ நான் ஜஸ்ட் ஒரு டேபிள்ஸ் அப்படின்னு போட்டேன் அப்படின்னா நார்மலாக எக்ஸல் ஷீட்டு இந்த மாதிரி வந்து வரும் இல்லையா? ஸோ டேபிள் ரோ இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரோஸ் இருக்கும், காலம்ஸ் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். மேலே ஹெட்டிங்ஸ் இது இப்படி ஒரு ரோ இருக்கும், காலம் இருக்கும், இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் இருக்கும், கரெக்டாக? ஸோ இப்படி தான் வந்து ஒரு டேபிள் இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரியும் நம்ம வந்து ஒரு டேபிளை பண்ணலாம். எப்படி அப்படின்னா சிம்பிள் தான். இப்போது முதல்ல நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டியது டேபிளோட ரோ. அதாவது ஃபர்ஸ்ட் இப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ரோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அது உள்ளே இருக்கிற கண்டென்ட் நீங்கள் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், டிஆர் அப்படின்னு பண்ணுறேன். ஸோ இந்த டிஆருங்கிறது மொதல் ரோ. ஸோ மொதல் ரோ, முதல் இந்த ரோ, ஓகே, இந்த ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற முதல் ரோ. இதுக்கப்புறமா இது உள்ளே நீங்கள் என்ன கண்டென்ட் வேணால் போட்டுக்கலாம். ஸோ எப்படி போடலாம் அப்படின்னா இப்போ நம்ம போட போகிறது பார்த்தீங்கன்னா ஹெட்டிங், கரெக்டாக? ஃபஸ்ட்டு மேலே இருக்க போது ஃபஸ்ட்டு ரோவில் என்ன வரும், மேலே ஹெட்டிங்ஸ் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், டிஹெச் அப்படின்னு பண்ணலாம். டிஹெச்சுக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேபிள் ஹெட்டிங், ஓகேவா? டேபிள் ஹெட்டிங், ஓகேவா? இப்போ நான் வந்து ஹெட்டிங் ஒன் அப்படின்னு பண்ணுறேன். அதே மாதிரி இதை காப்பி பண்ணி, சாரி இதை காப்பி பண்ணிட்டு இங்கே வந்து ஹெட்டிங் டூ அப்படின்னு பண்ணுறேன். அதே மாதிரி மறுபடியும் காப்பி பண்ணிட்டு ஹெட்டிங் த்ரீ அப்படின்னு பண்ணிட்டு இப்போ சேவ் பண்ணுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மூணு விஷயங்கள் வந்திருக்கு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ரோவில் மூணு விஷயங்கள் இருக்குது, heading one, heading two, heading three. So முதல் ரோவில் இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இது நம்ம நார்மலாக இந்த டேபிள் வந்து இந்த மாதிரி கோடுலாம் இருக்குது, கரெக்டாக? இந்த கோடு எல்லாமே நம்ம வந்து ஸ்டைலிங் பார்ட்டில் தான் வரும். நம்ம ஸ்டைல் பண்ணும்போது சிஎஸ்எஸ் பார்ட்டில் தான் வரும். ஸோ இப்போ நீங்கள் அதை போட்டு குழப்பிக்க வேணாம். இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒரு பேசிக்கான ஹெச்டிஎம்எல்ல நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து டேபிள் நமக்கு வந்துருச்சு, கரெக்டாக? இப்போ நான் இந்த இந்த ரோவை அப்படியே நான் காப்பி பண்ணி கீழே பேஸ்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இன்னொரு ரோ வரும்.
பார்த்தீங்களா இன்னொரு ரோ வருது. பட் இது வந்து ஹெட்டிங்காகவே இருக்குது. ஸோ இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு டிடி அப்படின்னு பண்ணலாம். ஓகேவா? டிஹெச் பார்த்தீங்கன்னா டேபிள் ஹெட்டிங்க்கு, டிடி அது வந்து டேபிள் டேட்டா. ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து அடிக்கலாம் டேட்டா ஒன், இந்த மாதிரி வந்து டேட்டா டூ, டேட்டா த்ரீ இப்படி அடிச்சிங்க அப்படின்னா ஸோ இந்த ரோ பார்த்தீங்கன்னா சேவ் ஆயிடுச்சு. கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து டேபிள்ஸை நீங்கள் பண்ண முடியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து இது மறுபடியும் இது இந்த ரோவே மறுபடியும் அப்படியே காப்பி பண்ணலாம். இதையும் நான் வந்து காப்பி பண்ணி மறுபடியும் கீழே போயிட்டு பேஸ்ட் பண்ணுறேன், மறுபடியும் கீழே போயிட்டு பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ சேவ் பண்ணிட்டு நான் ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டாஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இப்படி தான் வந்து பேசிக்காக நடக்கும். முதல்ல ஒரு டேபிள், ஒரு டேபிளுங்கிற ஜஸ்ட் ஒரு கா ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்னிப்பெட்டை ஒரு ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டேபிளுங்க இந்த டேக் ஆரம்பிச்சுட்டு அந்த டேக் உள்ள நீங்கள் வந்து நிறைய டேக்ஸ் போடணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து table row. So table row அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோவை நம்ம க்ரியேட் பண்ணிடுவோம். முதல்ல ஒரு ரோவை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ரோ உள்ள என்னென்ன கண்டென்ட் வரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயத்தை வச்சு பண்ணுவோம். ஒன்று டிஹெச் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா டிடி யூஸ் பண்ணலாம். டிஹெச்சுக்கு வந்து ஃபுல் மீனிங் தான் டேபிள் ஹெட்டிங்கு, டிடிக்கு ஃபுல் மீனிங் பார்த்தீங்கன்னா டேபிள் டேட்டா. ஸோ நீங்கள் ரெண்டு விஷயத்தை வச்சு பண்ணலாம். ஆப்வியஸாக நீங்கள் வந்து இங்கே வந்து டிஹெச் தான் யூஸ் பண்ணலாம் கிடையாது, நீங்கள் டிடி கூட போடலாம், ஒர்க் ஆகும். இப்போ நான் இதை பண்ணிட்டேன்னா ரெஃபர் டி டி கூட ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து இங்கே டிஹெச் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு ரூல்ஸும் கிடையாது. ஓகேவா? ஸோ நான் ஜஸ்ட் வந்து டிஹெச்சுங்கிறத சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் பண்ணுறேன். அண்ட் இதை நீங்கள் வந்து ஸ்டைல் பண்ணலாம். இப்போ நான் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன், சிஎஸ்எஸோட ஸ்டைல் பண்ணுறதோட எக்ஸாம்பிள் காட்டுறேன். பட் இப்போ நீங்கள் இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, இல்லை பட் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. நான் ஜஸ்ட் உங்களுக்கு இது வந்து நம்ம ஃப்யூச்சரில் இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு விஷயத்தான் பண்ணுறேன். ஓகேவா? பட் நீங்கள் இதை வச்சு குழப்பிக்க வேணாம். ஓகே, ஸ்கிரிப்ட் வேணாம், நம்ம ஸ்டைல் பண்ணலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணாலும் சரி இது வந்து உங்களுக்கு புரியணுங்கிற அவசியமே இல்லை. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டேபிளை செலக்ட் பண்ணிக்கிறேன், டிஹெச் செலக்ட் பண்ணிக்கிறேன், டிடி செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இது உள்ளே வந்து பார்டர் ஈக்குவல்ஸ் டு நான் வந்து ஒரு ஒன் பிக்சல் சாலிட் ரெட் வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து டேபிள் டேட்டாஸ் வந்திருக்கு. ஓகேவா? டிஹெச் இது வந்து டிடி பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து டிசைன் கூட நம்ம பண்ண முடியும். ஸோ அந்த டிசைன்லாம் வந்து நமக்கு வந்து ஸ்டைலிங் பார்ட்டில் தான் வரும். ஸோ அதனால தான் இப்போ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்காது கரெக்டாக. இப்போ நான் மேலே பண்ணது இது என்ன, இது என்ன, இப்படி என்ன, இது என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. பட் இது ஸோ இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ நான் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் காட்டினேன். நீங்கள் இந்த டேபிளை டிஃபைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ஸ்டைலை வச்சு நம்ம வந்து வெரைட்டி வெரைட்டியாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணலாம். இதை நம்ம கலர் மாற்றலாம், இதை வந்து பிளாக் ஆக்கலாம், இந்த மாதிரி வந்து நம்ம என்ன வேணால் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதில் நம்ம நம்ம நம்மளை பொறுத்து தான் இருக்குது. நம்ம ஸ்டைலை நம்ம எப்படிலாம் டிஃபைன் பண்ணுறோமோ அதை பொறுத்து நம்ம இதை வந்து இஷ்டத்துக்கு என்ன வேணால் மாற்றிக்கலாம். ஸோ ஸ்டைலில் தான் வந்து நிறையா விஷயங்கள் நடக்கும். பட் பேசிக்காக நீங்கள் ஹெச்டிஎம்எல்லை கற்றுக்கிட்டா தான் நீங்கள் ஸ்டைலுக்கே போக முடியும். ஓகேவா? இப்போ இந்த டேபிள் நீங்கள் ஹெச்டிஎம்எல்ல பண்ணாதான் அதை நீங்கள் இங்கே போயிட்டு ஸ்டைல் பண்ண முடியும், எல்லாம் பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்த ஸ்டைல் உங்களுக்கு புரிஞ்சிருக்க கண்டிப்பாக நிறைய பேருக்கு சான்ஸே இல்லை. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு நான் இதை கமெண்ட் பண்ணிடுறேன், because இது உங்களுக்கு புரியாது இப்போது, அதனால இதை கமெண்ட் பண்ணிடுறேன். இதை பற்றி நீங்கள் குழப்பிக்கவே வேணாம், because கோர்ஸில் ஒரு பத்து இருபது வீடியோ கழிச்சு தான் இந்த ஸ்டைல் பார்ட்டுக்கே நம்ம போவோம். முதல்ல நம்ம ஹெச்டிஎம்எல் கற்றுக்கலாம். பட் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கரெக்டாக. இப்போ நான் ரெஃப்ரெஷ் பண்ண அப்படின்னா எனக்கு இதை சேவ் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் பண்ண அப்படின்னா நார்மல் ஆகிடும். ஸோ நம்ம ஹெச்டிஎம்எல் நம்ம டிஃபைன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சிஎஸ்எஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இதை வந்து டிசைன் பண்ணுவோம். ஓகேவா? பட் இப்போ நீங்கள் கற்றுக்க வேண்டியது மெயினாக ஹெச்டிஎம்எல்ல தான். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஹெச்டிஎம்எல்ல டேபிள் எப்படி நீங்கள் டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இன்னும் அட்வான்ஸாக பார்க்கலாம்.
Audio Jungle.